ஹாய் கைஸ், உங்க எல்லோருக்கும் வணக்கம். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இந்த திருக்குறளின் வரிகளுக்கு ஏற்றார் போல வாழ்ந்தது மட்டுமல்லாமல் நடிகர்கள் பல பேர் அவர்களுடைய வாழ்நாளில் பெரும் நடிகர்களாக வாழும்போது பல மனிதர்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்து கொண்டு வாழ்ந்த அண்ணன் vijayakanth அவர்களின் முதலாம் ஆண்டு இறந்த நாள் நினைவாக கடந்த வருஷம் 28/12/2024 அன்று நானும் என் பொண்ணும் சேர்ந்து ஒரு இலுப்ப மரத்தை சரியான முறையில மிகுந்த பெருமிதத்தோடு நடவு செஞ்சோம். கடும் பசி என்பதும் ஒரு கொடிய வகை நோய்தான் என்றும் அந்த நோய்க்கு உணவெனும் மருந்து அளிப்பவர்களே ஆகச்சிறந்த மருத்துவர்கள் என்றும் நான் ஒரு முறை படிச்சிருக்கேன். அண்ணன் vijayakanth போன்ற நல்ல மனிதர்களை உற்று நோக்கும் போதுதான் நான் படித்ததை என்னால நல்லா உணர முடிந்தது. இந்த காலத்துல மனிதர்கள் பல பேர் மனிதர்களாகவே இல்லாத பட்சத்தில் அண்ணன் vijayakanth அவர்கள் சிறந்த மனிதராகவும் ஒரு நல்ல தலைவராகவும் இருந்ததை நினைக்கும் போது அவருக்காக ஒரு சிறந்த செயலை செய்ததில் ஒரு பெரிய மனநிறைவும் திருப்தியும் அடைகிறோம் நாங்கள். மீண்டும் அடுத்த பதிவுல வேற ஒரு இடத்துல வேற ஒரு மரத்தோட சந்திக்கலாம். Thank you.